வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோர்ட்டில் வீரா லாயர் தரப்பில் கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐ விட்னஸ்ட்டை நீங்கள் சம்பவத்தை அன்னைக்கு என்ன பார்த்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோன்னே, அன்னைக்கு 24ஆம் தேதி 12வது மாதம் அன்னைக்கு இந்த கார் வந்து ஆட்டோ மேலே இடிச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அந்த சமயத்தில் நீங்கள் எப்படி அங்கே அப்படின்னு வீரா கேட்க, அன்னைக்கு நான் வேலையை முடிச்சுட்டு அந்த வழியாக தான் வந்தேன். எத்தனை மணி இருக்கும் அப்படின்னோடனே ஒரு 10-11 மணி இருக்கும். இந்த கார் வந்து அந்த ஆட்டோ அங்கே வந்துக்கிட்டு இருந்துச்சு, காரோ வேறு திசையில் வந்தது. ஆனால் கார் சேஸ் பண்ணி போய் ஆட்டோவை வேணும்னே இடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன புதுசாக வேறு ஏதோ சொல்கிறீங்களே அப்படின்னோடனே, இல்லை எனக்கு அப்பப்போ ஞாபகம் மறதி இருக்கும், அதான் ஒரு சில விஷயத்த நான் அப்போ மறந்துடுவேன் அப்படின்னோடனே, இதை இப்போ சொல்ல சொல்லி உங்கள் போலீஸ் அதிகாரியும் வக்கீலும் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு வீரா கேட்க, அதுக்கப்புறம் ஐயா நீதிபதி அவர்களே, இவங்க ஏற்கனவே மாறனை வந்து ஆக்சிடெண்ட் ஆனப்போ இது வந்து மாறன் தான் ஆக்சிடெண்ட் பண்ணதுன்னு ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனில் இவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இதோட 2 முறை இவர் கோர்ட்டு பக்கம் வந்திருக்காரு. முதல் தடவை வந்தப்போ மாறன் வந்து என் அண்ணன் மேலே அவருக்கு பகை இருந்ததுனால பழி வாங்கணும் அப்படின்னு வேணும்னே வந்து திட்டமிட்டு கொலை பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ என்னடானா கார் வந்து சேஸ் பண்ணி ஆட்டோ மேலே ஏற்றுனதா இப்போ வந்து சொல்லிகிட்ருக்காரு. இவர் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக பேசுகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து மாறன் இந்த கேஸில் ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸ் மாறனுக்கு எதிராக கிடையாது, இது கொலைன்னு சொல்கிறதுக்கு யாருக்கிட்டையுமே எவிடன்ஸே கிடையாது. அதனால் இந்த ஐ விட்னஸை தவிர வேறு எந்த ஒரு ஆதாரமும் இவங்கக்கிட்ட கிடையாது. மாறனை குற்றவாளின்னு மட்டும்தான் திரும்ப திரும்ப இந்த ஐ விட்னஸும் சொல்லிகிட்ருக்காரு. இவரோட நோக்கமே மாறனை வந்து கொலைகாரன் அப்படின்னு சொல்கிறதுல தான் இருக்குது, வேறு எதுவுமே இவர் பேச மாட்றாரு, ஒரே விஷயத்தை தான் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த ஐ விட்னஸ் சொல்கிறத ஒரு விரல் சாட்சியாக எடுத்து மாறனுக்கு வந்து நீங்கள் நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து வீரா வந்து கும்பிட்டு அவங்க வந்து பேசி முடிக்கிறாங்க.